அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to dream garden. இன்றைக்கி வந்து நம்ம வந்து மாடி தோட்டம் பார்க்க போகிறது கிடையாது. நம்ம வந்து அந்த கீழ்தளத்தில் வச்சுருக்கக்கூடிய அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பில் வச்சுருக்கக்கூடிய அந்த செடிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடியில் வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் மட்டும் நம்ம என்ன செடி வச்சாலும் அது அப்படியே சூப்பராக துளுத்துரும், நல்ல அறுவடையும் கொடுக்கும். பாருங்கள் பாவக்கெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. இதே போல் வந்து இங்கேயும் இருக்குது. இது வந்து நிறைய அறுவடை கொடுக்குது. இடையில வந்து கொஞ்சம் கொஞ்சம் காய் வச்சு வச்சு ஒரு மாதிரியாக கருவி கருவி போச்சு. அதுக்கப்புறம் இதை போல் பந்தல் போட்ட பிறகு அந்த பந்தல் காய்கறியை பொறுத்தளவு இதை போல் நீட்டாக இந்த மாதிரி பந்தல் போட்டால் தான் அது வந்து லாங்காக வளரும். இல்லைன்னா வந்து இந்த ஒரு மாதிரியாக கருவிடும். அதோட இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை பொறுத்தளவு எதனால் நல்லா செழிப்பாக வளருதுன்னா, ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து நம்ம அப்பப்போ வந்து அரிசி கழுவுன தண்ணியாக இருக்கட்டும், உளுந்து கழுவுன தண்ணி, பருப்பு கடைஞ்ச தண்ணி, இதை போல் வந்து எல்லா தண்ணியும் நம்ம கொடுத்து உரம் கொடுத்துட்டு வரதுனால வந்து இது நல்லா செழிப்பாக இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு புதுசாக ஒரு இது கண்டுபிடிச்சிட்டேன் இந்த வீடியோ எடுக்கக்குள்ளவே. இங்கே பாருங்களேன், இது வந்து ஒரு வகையான நோய். இந்த நோய் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாவக்கொடியே அப்படியே நாஸ்தி பண்ணிடும். ஒரு மாதிரியாக இது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே எறும்பு வர ஆரம்பிச்சிடும். அது பார்க்கலே உங்களுக்கு தெரியும். இதுக்குள்ளே என்ன சொல்யூஷன் தேடணும். ஏற்கனவே ஒரு தடவை அந்த மாதிரி தான் அந்த நோய் வந்து செடியே ஃபுல்லாத்தையும் காலி பண்ணிடுச்சு. நல்லா சூப்பராக இப்போ தான் காய்ச்சிக்கிட்டு வருது. திரும்பவும் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. அதோடு வந்து இதில் வந்து வெத்தலை வள்ளி கிழங்கு போட்டிருந்தோம் பாருங்கள். இந்த வெத்தலை வள்ளி கிழங்கு எவ்வளோ சூப்பராக துளுத்து வருதுன்னு பாருங்களேன். இப்போ தான் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் காய் பிடிச்சிருக்கு பாருங்கள். இங்கே இந்த சைடெல்லாம் வந்து காய் போன தடவை விட இந்த தடவை நிறைய காய்க்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், பாகற்காய். இதே போல் வந்து அங்கேயும் ஃபுல்லுமே இருக்குது, நிறையா இருக்குது. உள்ளார நமக்கு தெரியாமல் மறைஞ்சிட்டு இருக்குது. அது இன்ஷால்லா அறுவடை பண்ணும்போது தான் அதை எடுக்கணும், தேடி பார்க்கணும். அதோடு வந்து கரும்பு சாப்பிட்டுட்டு அந்த கரும்பை ஒரு சின்ன துண்டு தான் ஊண்டி வச்சிச்சு. அதுலேருந்து சூப்பராக கரும்பு துளுத்து வருது பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் வந்து பீக்கஞ்செடி, புடலங்காய் இதெல்லாம் போட்டிருக்கேன். அதுவும் சூப்பராக துளுத்து வருது. விதை போட்டது இங்கெல்லாம் இருக்கும். மருதாணி இதில் அறுவடை பண்ணியாச்சு. வெறும் குச்சி மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து நம்ம என்ன செடி போட்டாலும் வந்து அழகாக சூப்பராக துளுத்துக்கும். இதுலேயே வந்து நம்ம வந்து இந்த பிரண்டெல்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள். பிரண்டை இதுவும் நல்லா சூப்பராக வளரும். மெயின் வந்து நம்ம வந்து இந்த கொடி காய்கறியை பொறுத்தளவு வந்து நம்ம வந்து பந்தல் அமைக்கணும். பந்தல் அமைச்சிட்டா அது விளைய ஒரு தடவை நம்ம பந்தல் அமைச்சு கொடுத்துட்டா அது விளைய அது தன்னால் பார்த்துக்கும். நமக்கு எந்த இதுவும் கிடையாது. அவ்வளோ சூப்பராக பாருங்கள்.
அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதோட இதில் வந்து நான் வந்து இந்த கூடையில் வந்து ஒரு மிளகா செடி ஒன்று இருக்குது. இதுலேயும் பாவக்கொடி தான் ஏற்றி விட்ருக்கேன். இதில் வந்து பிரண்டையும் நல்லா சூப்பராக இப்போ நல்லா பசுமையாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம வந்து கழித்து இதோடு நம்ம கட் பண்ணி வேறு இடத்துல வச்சா அதுவும் சூப்பராக துளுத்து வரும். இது போல் வந்து இதை வந்து பெரிய மாடித்தோட்டம் பொதுவாக தோட்டத்தை பொறுத்தளவு வந்து பெருசாக நம்ம பராமரிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அன்னாடம் நம்ம யூஸ் பண்ணுற அரிசி கழுவுன தண்ணியாக இருக்கட்டும், பருப்பு களைஞ்ச தண்ணி, இந்த மாதிரி தண்ணிகளை ஊற்றி வந்தாலே நல்லா செழிப்பாக வளரும். இங்கே பாருங்கள், பார்க்குற இடம் எல்லாம் பிஞ்சு தான். இந்த பூவோடு சேர்த்து நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. இதுவும் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் ஒரே பிஞ்சாக தான் இருக்குது. அது படர்றதுக்கு ஒரு இடம் கிடச்சிட்டா போதும், சூப்பராக படர்ந்து போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். Happy gardening.